ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். நேற்றைய தினத்தில் என்ன ஒரு பைபிள் ஸ்டடி, பிரைஸ் காட். தீமோத்தேயு நிருபத்தை குறித்து வாசிக்க, கேட்க, மகிழ தேவனாய கர்த்தர் உதவி செய்தார். இந்த பைபிள் ஸ்டடியெல்லாம் நீங்கள் அலட்சியமாக விட்டு விடாதீர்கள். அடுத்த வாரத்தில் இருந்தாகிலும் ஒழுங்காக எல்லாரும் கடந்து வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இந்த காலை வேளையில நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, நல்ல பலவான்களாக இருப்பீர்களாக, மன ரம்யமுடையவர்களாய் காணப்பட தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ரத்தம் தெளிக்கப்படுதலுக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்களுக்கு எழுதப்பட்ட வசனங்கள், அதாவது விசுவாசிகளுக்கு என்று எழுதப்பட்டவைகள். இவைகளில் எழுதி கொண்டு வரும்போது அப்போஸ்தலனாகிய பேதுரு ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்கிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவராகையால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஒரு பெரிய மூட்டை சுமந்துட்டு போறோம், ஆனால் நம்முடைய கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடும்படி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். ஏனென்று கேட்டால் அவர் உங்களை விசாரிக்கிறவராகியால். அது மாத்திரமல்ல, விசுவாசத்திலே உறுதியாயிருந்து அந்த பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். ஏனென்று கேட்டால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். உங்களுக்கு எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். அவன் கர்ஜிக்கிற சிங்கம் அல்ல, கர்ஜிக்கிற சிங்கத்தை போன்றவன். ஆகினால் அதை கண்டு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவன் நம்மை விழுங்கலாம் என்று எதிர்பார்த்திருக்கிறான். ஆகினால் நீங்கள் என்ன செய்யுங்கள், அவர் விசுவாசத்திலே உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். மாத்திரமல்ல, அதை சொல்லி பத்தாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே. பிசாசு நமக்கு விரோதமாய் செயல்பட, நமக்கு விரோதமாய் விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி கொண்டிருக்க, அவனை எதிர்த்து நிற்கும் போது அவன் ஓடி போகிறது மாத்திரமல்ல, நடக்கிறது என்னவென்று கேட்டால், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவர். நம்முடைய அழைப்பு ரொம்ப விசேஷமானது. தேவனுடைய நித்திய மகிமைக்கு என்று அழைக்கப்பட்டவர்கள். ஆகினாலே நித்திய மகிமைக்கு அழைத்தவராகிய சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே. அப்ப நித்திய மகிமைக்கென்று நம்மை அழைத்த தேவன் நமக்கு என்ன செய்ய விரும்புகிறார் தெரியுமா? அவர் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற, இப்போ இந்த சத்துரு வந்து நம்ம விழுங்கலாமோ என்று தேடி வகை சுற்றி திரியும் போது அது நமக்கு ஒரு பாடாய், கஷ்டமாய், வேதனையாய் தோன்றுகிறது. ஆனால் அதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றேன்னு கேட்டா, கொஞ்ச கால பாடுகள், நீண்ட கால பாடுகள் அல்ல, கொஞ்ச கால பாடுகள் அனுபவிக்கிற உங்களை என்ன செய்வார் தெரியுமா? சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். எத்தனை சிங்கம் வந்தா என்ன, சிங்கத்தை போன்று கர்ச்சிக்கிற எத்தனை பிசாசு வந்தா என்ன, அவைகளுக்கு எதிர்த்து நிற்கும் பொழுது நமது தேவனாகிய கர்த்தர் கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற நம்மை, உங்களுடைய பாடுகளை பெருசா நினைக்காதீங்க.
ஏனென்று கேட்டால் நமக்கு முன்னாலே உள்ளதான பரிசுத்தவான்களை அப்படி துன்பப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த பாடுகளை பெரிதாய் நினைக்காதபடி கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை கர்த்தர் தாமே, எந்த கர்த்தர்? நித்திய மகிமைக்கென்று நம்மை அழைத்த கர்த்தர் என்ன செய்வாராம்? சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். இந்த காரியங்கள் இந்த காலவேளையில உங்களுக்கும் எனக்கும் செய்ய நமது தேவன் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் இன்றைக்கு தந்த எங்களுக்கு இந்த நல்வார்த்தைகளுக்காக, தைரியப்படுத்தும் வார்த்தைகளுக்காக, உற்சாகமூட்டும் வார்த்தைகளுக்காக, பக்தி விருத்தி உண்டாகும் வார்த்தைகளுக்காக உமக்கு நான் நன்றி சொல்கிறேன் சுவாமி. யாராகிலும் பிசாசினாலே விழுங்கப்படத்தக்கதான அளவுக்கு அவனாலே பாடுபட்டு கொண்டிருப்பார், கர்த்தாவின் நித்திய மகிமைக்கென்று நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து ஒவ்வொருவரையும் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலை நிறுத்துவீராக. அதை நாங்கள் இன்றைக்கு பெற்றுக்கொண்டு அனுபவிக்க கிருபை தருவீராக. அதை செய்தபடியாலும் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உங்களுக்கு பாடுகள் வருகிறது என்றால் அதன் அர்த்தம் உங்கள் கர்த்தர் உங்களை சீர்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார், நிலைநிறுத்துகிறார் என்று அர்த்தம். God bless you abundantly again and again and again and again. Amen.